எல்லா கோயிலுக்கும் போயிட்டு லாஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா இதுதாங்க எங்கள் ஊர் மாரியம்மன். நாங்கள் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வந்த ஊர். எங்களை வாழ வச்சதே இந்த மாரியம்மன் தாங்க. இன்றைக்கி என் பேரனையெல்லாம் கூட்டிகிட்டு வந்திருக்கேன் பாருங்களேன். இன்றைக்கி பௌர்ணமி பூஜைங்களாம்மா. இங்கே வரங்காட்டி தான் சொன்னாங்க, 6 மணிக்கு ஆரம்பிப்பாங்களாம்மா. நாங்கள் இப்படியே கோயிலேருந்து நேராக இங்கே வந்துட்டோங்க. சரி, நம்ம தீபம் வச்சுட்டு போயிடலான்ட்டு. இன்னும் எங்கள் வீடு மேலே இருக்குதுங்க. இதாங்க ரூட்டு, மேலே மெயினில் இருக்குதுங்க எங்கள் வீடு. இது விநாயகர் கோயிலுங்க. குட்டி விநாயகருக்கு வச்சுட்டு இது ஃபஸ்ட்டு விநாயகர். பாருங்க விநாயகர். இதே ஃபஸ்ட்டு வந்து இங்கே தாங்க 9 பக்கம் சட்டி பானை தூக்குனேன். அப்புறம் கடைசியாக ஆண்டவன் புண்ணியத்தில் இந்த மாரியம்மன் புண்ணியத்துலேயே எனக்கு வீடு கிடச்சிதுங்க. விநாயகர் கோயில். இப்படி எல்லாம் ஒரு கஷ்டப்பங்க ஒரு காலம். இத்தனை கஷ்டத்தையும் பார்த்தது நல்ல ஒரு வழிகாட்டுனது இந்த மாரியம்மன் விநாயகர் தாங்க. தீபம் போட்டு போகலாங்க. பூட்டி இருக்குதுங்க. நாளை 6 மணிக்கு தான் திறப்பாங்களாமா. இப்போ தீபம் வச்சாச்சுங்க. சொல்லி முடிச்சுங்க. மாரியம்மன் பாருங்க, என்னை வாழ வச்ச தெய்வம், என்னை பாட்டே ஒன்று இருக்குது பாருங்க. கரெக்டாக வந்துட்டு அப்படி திறக்கறக்கு. நீங்களும் பார்த்துக்குங்க. குட்டி வாங்க. சரி, பொம்மி வரட்டு. பொம்மி விட்டுறா அவர்கிட்ட. இதுதாங்க என்னை வாழ வச்ச தெய்வம். என் புள்ள இந்த ஊருக்கு வரையில் 19 நாளத்த குழந்தைங்க.
பாய் வரணும்.
சஞ்சய் ஓட்டி பழகினாங்க.
ஓட்டி பழகி.
ஓட்டி பழகிட்டு இருக்காங்க.
அங்கே போய் இப்போ சாமி
அபிஷேகம், உள்ள அம்பாளுக்கு அபிஷேகம், மூணுக்கு அபிஷேகம். அர்ச்சனை கோயில் அப்படியே வெளியே போட்டுக்கலாங்க.